ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பெற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்றைய தினத்தில் அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தை ஆராய்ந்து பார்ப்போம். அப்போஸ்தலர் இருபத்தாறு ஒன்றிலிருந்து மூன்று. பவுல் பேசும்படி அகிரிப்பா உனக்கு பேச உத்தரவாகிறது என்றான். அகிரிப்பா யூதருடைய முறைமைகளையும் அவர்களுக்குள்ளே உண்டாகும் தர்க்கங்களையும் நன்கு அறிந்தவனானபடியால் அவனுக்கு முன்பாக பேசுவது தனக்கு பாக்கியம் என்று பவுல் சொன்னான். பவுல் அகிரிப்பாவை வஞ்சகமாக புகழ்ந்து பேசவில்லை. அகிரிப்பாவுக்கு யூதருடைய முறைமைகள் யாவும் தெரியும் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு நான்கு. பவுல் எருசலேமில் கமாலியேலின் ரபிக்கல் பள்ளிக்கூடத்தில் நியாயப்பிரமாணத்தை கற்றுக்கொண்டு அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டு மூணு தன் சக வயதுள்ள அநேகரை விட தேர்ச்சி பெற்றவனாயிருந்தான். கலாத்தியர் ஒன்று பதினான்கு. எனவே பவுலை பற்றி பெரும்பாலான யூதர்களுக்கு நன்கு தெரியும். அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு அஞ்சு. யூதருக்குள்ளே பரிசேயர் சதுசேயர் என்கிற சமய பேதங்கள் உண்டு. பரிசேயர்கள் ஆவியும் தூதனும் உயிர்த்தெழுதல் உண்டு என்று நம்புகிறவர்கள். இதை நம்பாதவர்கள் சதுசேயரினுடைய கூட்டம். பவுல் ஒரு பரிசேயனாய் பரிசேயனுடைய மகனாயிருந்தான். அப்போஸ்தலர் இருபத்தி மூன்று ஆறு. அப்போஸ்தலர் இருபத்தாறு ஆறு. தேவன் நம்முடைய பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, இஸ்ரவேலின் கோத்திர பிதாக்கள் ஆக்கிய ஆகியோருக்கு அளித்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்கிற நம்பிக்கை எனக்குள்ளே இருக்கிறபடினால் நான் இந்த நம்பிக்கையினாலே நியாயத்தீர்ப்படைகிறவனாய் நிற்கிறேன் என்று பவுல் அகிரிப்பா ராஜாவுக்கு முன்பாகவும் பெஸ்துவுக்கு முன்பாகவும் கூறினார். இதனுடைய அர்த்தம், உனக்குள் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் கலாத்தியர் மூன்று எட்டு, கலாத்தியர் மூன்று பதினாறு கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் நிறைவேற்றப்படுகிறது என்பதை அறிவிப்பதனாலேயே நான் நியாயம் விசாரிக்கப்படுகிறவனாய் நிற்கிறேன். உலக தராதரத்தின்படியான மிக சிறப்பு வாய்ந்த கூட்டத்தாரில் முன்னிலையில் பேசும் சிலாக்கியத்தை பவுல் பெற்றிருந்தான். பவுல் பிரசங்கிக்கும் போது பவுலுக்குள் இருந்த எண்ணம் எவ்விதமாக இருந்திருக்கும்? அகிரிப்பாவை மனமாற்றுவதா, அல்லது ஏரோதின் குடும்பத்தில் ஒருவனை மனமாற்றுவதா, அல்லது எல்லாருக்கும் முன்பாகவும் களங்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருவனை மனமாற்றுவதா? நிச்சயமாகவே அந்த அயோக்கியன் ரட்சிப்புக்கு அப்பாற்பட்டவனாயிருந்தான். ஆனால் பவுல் அவனை குறித்து இப்படி நினைக்கவில்லை. அப்போஸ்தலர் இருபத்தாறு ஏழு. எல்லா கோத்திரத்தார்களும் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் என்கிற நம்பிக்கையோடு இரவும் பகலும் தேவனுக்கு ஆராதனை செய்து வருகிறார்கள். அப்போஸ்தலர் இருபத்தாறு எட்டு. மரித்தோரில் உயிர்த்தெழுதல் உண்டு, உயிர்த்தெழுதல் இல்லாவிட்டால் புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்லலாமே. அப்படியில்லை, ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தி ரெண்டு, ஒன்று கொரிந்தியர் பதினான்கு பதினைந்து நாற்பத்தொன்பது.
மரித்தோரின் உயிர்த்தெழுதலை குறித்து பவுல் அகிரிப்பா ராஜாவுக்கு முன்பாகவும் பெஸ்துக்கு முன்பாகவும் பிரசங்கிக்கிறார். ஆதாமுடைய சாயலை அணிந்து கொண்டிருப்பது போல வானவருடைய சாயலை இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், எனவே உயிர்த்தெழுதல் உண்டு என்று பவுல் பிரசங்கிக்கிறார். அப்போஸ்தலர் இருபத்தாறு ஒன்பதிலிருந்து பதினொன்று. இயேசுவுக்கு விரோதமாய் அநேக காரியங்களை நானும் செய்ய நினைத்திருந்தேன். பரிசுத்தவான்களை சிறையில் அடைத்தேன். அவர்கள் கொலை செய்யப்படுகையில் நானும் சம்மதித்திருந்தேன். ஜெப ஆலயங்களில் அவர்களை தண்டித்தேன். தேவதூஷணம் சொல்ல கட்டாயப்படுத்தினேன். அவர்கள் மேல் மூர்க்க வெறி கொண்டு அந்நிய பட்டணங்கள் வரைக்கும் துன்பப்படுத்தினேன். அப்போஸ்தலர் இருபத்தாறு பன்னிரெண்டு. பவுல் தமஸ்குவுக்கு போகும்போது ரகசிய பிரயாணத்தை மேற்கொள்ளவில்லை, தனிமையாகவும் போகவில்லை. ஒரு சிறு கூட்டத்தை கூட்டிக் கொண்டு பிரதான ஆசாரியர்களால் அதிகாரமும் கடிதமும் பெற்றுக்கொண்டு போனான். எனவே இந்த பயணம் வெளிப்படையானது. யூதர்களுடைய அதிகாரிகளுக்கும் உடன் வந்த தோழர்களுக்கும் நன்கு அறியப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாகும். அப்போஸ்தலர் இருபத்தாறு பதிமூணு. மத்தியான வேளை பொதுவாக யாரும் பிரயாணத்தை மேற்கொள்ள மாட்டார்கள். ஆனால் பவுல் கிறிஸ்துவின் மேல் கொண்ட வெறியினால் மத்தியான வேளையிலும் இளைப்பாறுதலை தவிர்த்து துரிதமாய் அவன் பயணித்தான். சூரியனுடைய பிரகாசத்தில் அதிகமான ஒளி என்னை சுற்றி பிரகாசித்தது. என்னோடு இருந்தவர்களையும் சுற்றி பிரகாசித்தது. அந்த ஒளி பவுலுக்கு மட்டும் தெரியவில்லை, உடன் வந்தவர்களும் வெளிப்படையாக பார்த்தார்கள். நாங்கள் எல்லாரும் தரையிலே விழுந்தோம். அந்த ஒளி பவுல் மேல் மட்டும் பிரகாசித்திருந்தால் பவுல் மட்டுமே கீழே விழுந்திருப்பார். ஆனால் எல்லாரும் கீழே விழுந்தார்கள் என்றால் அந்த ஒளியின் பிரகாசத்தை எல்லாரும் பார்த்ததால் கீழே விழுந்தார்கள் என்று அர்த்தம். எபிரேய பாஷையிலே என்னோட பேசினார். இந்த பாஷை ஆபிரகாமுடைய தாய்மொழி. எபிரேய பாஷை யூதர்கள் யாவருக்கும் தேவனுக்கும் இடையே உண்டான உறவை இந்த பாஷை உறுதிப்படுத்துகிறது. சவுலே சவுலே, என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று என்னுடனே சொல்லுகிற சத்தத்தை கேட்டேன். இந்த வார்த்தை பவுலோடு மட்டும் சொல்லப்பட்டது. உடன் சென்றவர்கள் அந்த சத்தத்தை கேட்டார்கள். ஆனால் அந்த வார்த்தைகள் அவர்களுக்கு புரியவில்லை. அப்போஸ்தலர் ஒன்பது ஏழு, அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு ஒன்பது. ஆண்டவரே, நீர் யார் என்றேன். அதற்கு நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்றார். பவுல் இயேசுவை துன்பப்படுத்தவில்லை, சபையை துன்பப்படுத்தினான். சபையில் உள்ளவர்களை துன்பப்படுத்தும் போது இயேசுவானவர் தன்னை துன்பப்படுத்துவதாக நினைத்தார். இயேசுவானவர் பரலோகத்தில் இருந்தாலும் பூமியில் உள்ள தம்முடைய சரீரமாகிய சபையோடு இணைந்திருக்கிறார் என்பதை இதன் மூலமாக தெரியப்படுத்துகிறார். சபையை துன்பப்படுத்தும் போது இயேசுவை துன்பப்படுத்துகிறார்கள். சபையில் உள்ளவர்களை சபிக்கும் போது, அடிக்கும் போது அது இயேசுவின் மேல் விழும் அடியாக சாபமாக இருக்கிறது. விசுவாசிகளை தூசிக்கும் போது அது இயேசுவை தூசித்தலாகும். விசுவாசிகளுக்கு உதவி செய்யும் போது அது இயேசுவுக்கு உதவி செய்தலாகும்.
அப்போஸ்தலர் இருபத்தாறு பதினாறு. இப்பொழுது எழுந்து காலூன்றி நில். இயேசுவானவர் ஏன் பவுலுக்கு தரிசனமானார் என்கிற காரணத்தை இயேசுவானவரே பவுலுக்கு தெரியப்படுத்துகிறார். அப்போஸ்தலர் இருபது இருபத்தி நாலு. உன்னை ஊழியக்காரனாக ஏற்படுத்த கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்ற விரும்புகிறேன். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பன்னிரெண்டு. என்னை உண்மையுள்ளவர் என்றெண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினெட்டு. ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். ரெண்டு கொரிந்தியர் நான்கு ஐந்து. எங்களையே நாங்கள் பிரசங்கியாமல் எங்களையே கிறிஸ்துவ நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்று பிரசங்கிக்கிறோம். ரோமர் ஒன்று ஏழு. எங்களுக்கு கிருபையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அருளி செய்திருக்கிறார். இயேசுவை பவுலை இயேசுவானவர் தெரிந்து கொண்டதற்கான காரணங்களை பார்த்தோம். இன்னும் கூட சில காரணங்கள். உன்னை சாட்சியாக ஏற்படுத்த. அப்போஸ்தலன் என்பவன் ஒரு பணிதிட்ட நிமித்தமாக அனுப்பப்பட்டவன் மட்டுமல்ல, அவன் தான் கண்களால் கண்ட எல்லா காரியங்களுக்கும் அவன் ஒரு சாட்சியாகவும் இருக்கிறான். அப்போஸ்தலருடைய ஊழியம் என்பது அப்போஸ்தலர்கள் தங்கள் கண்டதையும் கேட்டதையும் சாட்சியாக அறிவிக்க வேண்டும். பவுல் தன் கண்டதையும் கேட்டதையும் சாட்சியாக அறிவிக்கும்படி இயேசுவானவர் பவுலுக்கு தரிசனமானார். பவுலை இயேசுவுக்கு ஒரு சாட்சியாக, ஒரு சாட்சியான ஒரு அப்போஸ்தலனாக இயேசுவானவர் ஏற்படுத்தினார். அப்போஸ்தலர் இருபத்தாறு பதினேழு. பவுல் சுய ஜனங்களை விட்டும் அந்நிய ஜனங்களை விட்டும் பிரித்தெடுக்கப்பட்டான். பவுலுக்கு சுய ஜனங்களும் சொந்தமல்ல, அந்நிய ஜனங்களும் சொந்தமல்ல. அவன் கிறிஸ்துவுக்கு மட்டுமே சொந்தமாகிறான். இயேசு கிறிஸ்து தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரமாக இருக்கிறான். ரோமர் ஒன்பது இருபத்தொன்று. எஜமான் அந்த பாத்திரத்தை எப்படி வேண்டுமானாலும் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். ஒன்று கொரிந்தியர் நான்கு ஒன்பது. அப்போஸ்தலராகிய எங்களை மரணத்திற்கு குறிக்கப்பட்டவர்களைப் போல கடைசியானவர்களாக காணப்பட பண்ணினார். ரெண்டு கொரிந்தியர் நான்கு பன்னிரெண்டு. இப்படி மரணமானது எங்களிடத்தில் பலன் செய்கிறது, கிறிஸ்துவின் மரணத்தை சுமந்து திரிகிறோம். அப்போஸ்தலர் இருபத்தாறு பதினெட்டு. இயேசுவை பற்றும் விசுவாசத்தால் வரக்கூடிய நன்மைகள். ஒன்று, பாவ மன்னிப்பு. அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி மூணு. அவரை விசுவாசிக்கிறன் அவர் மூலமாய் பாவ மன்னிப்பை பெறுகிறான். அப்போஸ்தலர் நான்கு பன்னிரெண்டு. நாம் ரட்சிக்கப்படும்படி அவருடைய நாமமே இல்லாமல் வேறே நாமம் கட்டளையிடப்படவில்லை. ஒன்று யோவான் ஒன்று ஏழு. இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசுவை பற்றும் விசுவாசத்தால் வரக்கூடிய நன்மைகளில் ஒன்று பாவ மன்னிப்பு. இரண்டாவது, பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுடைய சுதந்திரம். பாவ மன்னிப்பை பெற்றவர்கள் தேவனுடைய வாரிசுகளாக, வாரிசுரிமை பெற்றவர்களாக தேவனுடைய சுதந்திரத்திலே சொத்திலே பங்கடைகிறார்கள். கொலோசியர் ஒன்று பன்னிரெண்டு. ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைகிறார்கள். அப்போஸ்தலர் இருபது முப்பத்தி ரெண்டு. பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவரோடும் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். ரோமர் எட்டு பதினேழு. தேவனுடைய சுதந்திரம் வாரிசுரிமை கிறிஸ்துவுக்கு உடன் வாரிசுகளாமே.
அடுத்த காரியம், இயேசுவை நம்புவதால் வரக்கூடிய நன்மை பாவ மன்னிப்பு, பரிசுத்தமாக்கப்பட்டவருடைய சுதந்திரம். அடுத்ததாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கு திரும்புகிறார்கள். சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கு திரும்புகிறார்கள். அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கு திரும்ப வேண்டும். இருள் என்பது அறியாமை, ஒளி என்பது அறிவு. ரெண்டு கொரிந்தியர் நான்கு ஆறு அறிவாகிய ஒளி. எபிரேயர் மூன்று பதிமூன்று பாவம் வஞ்சிக்கிறது, இருதயத்தை கடினப்படுத்துகிறது. எபிரே எபேசியர் நான்கு பதினெட்டு புத்தியில் அந்தகாரம், இருதய கடினம். ரோமர் ஒன்று இருபத்தொன்று உணர்வில்லாத புரிந்து கொள்ளில்லாத இருதயம் கடினமாயிற்று. லூக்கா ஒன்று எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தரவும் நம்முடைய கால்களை நீதியின் பாதையிலே நடத்தவும் அந்த அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்று சகரியா தனது மகனுக்கு பெயரிடும்போது இவ்வாறு தேவனை கிறிஸ்துவை குறித்து புகழுகிறான். பாவம் வஞ்சிக்கிறது, வஞ்சனை இருதயத்தை கடினப்படுத்துகிறது. கடினமான இருதயம் உணர்வில்லாமல் போகிறது. உணர்வில்லாத இருதயத்தை இருள் சூழ்ந்து கொள்கிறது. அவர்கள் அந்தகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு மரண வாசலை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த இடத்தை விட்டு, அந்த இருளை விட்டு ஒளியிடத்திற்கு திரும்ப வேண்டும். அதாவது அறியாமை என்னும் நிலையிலிருந்து அறிவுள்ளவர்களாக, தேவனை அறிந்தவர்களாக, தங்கள் ஆத்துமாவிற்கு வாழ்வை தேடிக்கொண்டவர்களாக, தேவனுடைய சித்தத்தை அறிந்து அதன்படி நடக்கிறவர்களாக அவர்கள் வெளிச்சத்தினிடத்திற்கு திரும்ப வேண்டும். சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும். ஒன்று யோவான் ஐந்து பத்தொன்பது. உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது, பிசாசுக்குள் இருக்கிறது. எபேசியர் ரெண்டு ரெண்டு. கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது அந்த ஆகாயத்து அதிகார பிரபுவினுடைய ஆவி கிரியை செய்து கொண்டிருக்கிறது. யோவான் பதினான்கு முப்பது. இந்த உலகத்தின் அதிபதி இந்த அவன் சாத்தானாக இருக்கிறான். ரெண்டு கொரிந்தியர் நான்கு நான்கு. இப்பிரபஞ்சத்தின் தேவனாக சாத்தான் இருக்கிறான். யோவான் எட்டு நாற்பத்தி நாலு. பிசாசு பொய்க்கு பிதாவாயிருக்கிறான். ஒன்று கொரிந்தியர் பத்து இருபது. தேவனை அறியாத அஞ்ஞானிகள் பலியிடுகிறவைகள் தேவனுக்கல்ல பேய்களுக்கே பலியிடுகிறார்கள். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு ரெண்டு. ஊமையான விக்கிரகங்களிடத்தில் மனதை செலுத்தும்படி சாத்தான் ஒருவரை ஏவுகிறான். அவனுக்கு கீழ்ப்பட்டவர்கள், சாத்தானுக்கு கீழ்ப்பட்டவர்கள், சாத்தானுடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கிறவர்கள் தேவனிடத்திற்கு வர வேண்டும். அப்போஸ்தலர் பதினான்கு பதினைந்து. இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், ஒருவன் ஞானஸ்நானம் பெறுகிற வரையில் அவன் பாவம் செய்தாலும் பாவம் செய்யாவிட்டாலும் அவன் இருளில் இருக்கிறான், சாத்தானுடைய அதிகாரத்தின் கீழாக இருக்கிறான். ஞானஸ்நானம் பெறும்போது தேவன் அவனை இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கி அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்துகிறார். அப்போஸ்தலர் இருபத்தாறு பத்தொன்பது. ஆகையால் அகிரிப்பா ராஜாவே, அந்த பரம பரம தரிசனத்திற்கு கீழ்ப்படிந்தேன் என்று பவுல் கூறுகிறார். அப்போஸ்தலர் இருபத்தாறு இருபது. பவுலினுடைய ஊழியங்கள்.
தமஸ்குவில பவுல் ஊழியம் செய்கிறார், எருசலேமிலே ஊழியம் செய்கிறார், யூதேயா தேசம் எங்கும் பவுல் ஊழியம் செய்கிறார், புறஜாதிகளிடத்தில் பவுல் ஊழியம் செய்கிறார். இவர்கள் எல்லாருமே தேவனிடத்திற்கு மனம் திரும்பி மனம் திரும்புதலுக்குரிய நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்று அறிவித்தேன் என்று பவுல் அவர்களுக்கு முன்பாக சாட்சி பகர்கிறார். அப்போஸ்தலர் இருபத்தாறு இருபத்தொன்று. நான் புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுனால் யூதர்கள் என்னை கொலை செய்ய முயற்சித்தார்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு பதினஞ்சு பதினாறு, அப்போஸ்தலர் இருபத்தாறு இருபத்தி ரெண்டு. ஆனாலும் தேவதயவினால் சேனாதிபதியாகிய லிசியா முயற்சியினால் யூதருடைய கைக்கு தப்பினேன். யூதர்கள் என்னை கொலை செய்ய முயற்சித்த போது செசரியாவுக்கு அனுப்பப்பட்டேன். அங்கே இரண்டாண்டு இருந்து பேலிக்ஸ் பெஸ்து ஆகியோரின் தயவினால் தேவ அனுகிரகம் பெற்று உயிருள்ளனாய் இருக்கிறேன். சிறியோருக்கும் பெரியோருக்கும் நான் கண்டவைகளை சாட்சியாக அறிவித்து வருகிறேன் என்று பவுல் சாட்சி பகரினார். அப்போஸ்தலர் இருபத்தாறு இருபத்தி மூணு. கிறிஸ்து பாடுபடவும் உயிரோடு எழுந்திருக்க வேண்டும் என்று மோசேயும் மற்ற தீர்க்கதரிசிகளும் முன்னறிவித்ததையே நானும் சொல்லுகிறேன் என்று அவர்கள் பிரசங்கித்ததையே நானும் பிரசங்கிக்கிறேன். நான் ஒன்றும் புதிதாக பிரசங்கிக்கவில்லை என்கிற கோணத்தில் பவுல் அங்கே கூறினார். கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்து யூதருக்கும் மற்ற அந்நியர்களுக்கும் தேவனை அறிகிற அறிவையும் ஆத்துமாவுக்குரிய வாழ்வையும் ஒளியை வெளிப்படுத்துகிறவர் என்றும் சொல்லுகிறேன் என்று வேறொன்றையும் நான் சொல்லவில்லை. இவ்விதமாக பவுல் உத்தரவு சொன்னபோது தேசாதிபதியாக பெஸ்து, பவுலே, நீ பிதற்றுகிறாய், அதிகமான கல்வி உன்னை பைத்தியக்காரனாக்கினது என்று சொன்னான். இயேசு ஒளியை வெளிப்படுத்தினார் என்று கேட்டவுடன் யாருக்கு பிரயோஜனம்? இந்த ஒளி குருடர்களுக்கு பயன்படாது என்று அவன் நினைத்தான். செவி செவியில்லாத அந்த செவிடனுக்கு இசை பயன்படாதது போல இந்த பவுல் ஒளியை இயேசுவானவர் வெளிப்படுத்துகிறார். அந்த ஒளி குருடனுக்கு எப்படி பயன்படும்? ஏதோ ஒரு தவறான ஒரு புரிதல். பெஸ்து பவுலை நோக்கி, நீ பித்து பிடித்தவனைப் போல பேசி கொண்டிருக்கிறாய் என்று பெஸ்து கூறினான். ஆனால் பவுல், கனம் பொருந்திய பெஸ்துவே, நான் பைத்தியக்காரன் அல்ல, உண்மையான வார்த்தைகளை பேசுகிறேன், சொஸ்து புள்ளி சொஸ்து புத்தியுள்ள வார்த்தைகளை பேசுகிறேன், புத்தி கூர்மையுள்ள வார்த்தைகளை, ஆரோக்கியமான வார்த்தைகளை பேசுகிறேன் நான். பவுல் பைத்தியக்காரனாக இருந்தால் பெஸ்துவினுடைய பெயரையும் அவனுக்கு உண்டான கனத்தையும் மதிப்பையும் சொல்லியிருக்க மாட்டான். அப்போஸ்தலர் இருபத்தாறு இருபத்தி நான்கு. இந்த காரியங்களெல்லாம் ஏரோது அகிரிப்பா இரண்டு என்பவனுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் அவன் சிறு வயது முதலே யூதேயா தேசத்துக்கு ஐக்கியமாயிருந்தான். தன் தகப்பனாகிய ஏரோது அகிரிப்பா ஒன்று என்பவன் அப்போஸ்தலனாகிய யாக்கோபை கொலை செய்ததையும் பேதுருவை சிறைச்சாலையில் அடைத்ததையும் அறிந்திருந்தான். யாக்கோபு கொலை செய்யப்படவும் பேதுரு சிறைச்சாலையில் அடைக்கப்படவும் இயேசுவை பற்றிய பிரசங்கமே காரணம் என்பதும் அவனுக்கு தெரியும். மேலும் இது நிமித்தம் தன் தகப்பன் புழு புழுத்து இறந்ததையும் அறிந்திருந்தான். மேலும் இயேசுவை சிலுவையில் அறையும் போது எருசலேம் நகரம் பரபரப்பானதும் அவனுக்கு தெரியும். இயேசுவின் மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல் ஒரு மூலையிலே ரகசியமாய் நடந்ததல்ல. பிலாத்து என்பவன் தேசாதிபதியாக இருந்தபோது நடந்த சம்பவம் இது. பிரதான ஆசாரியனான அன்னா, காய்பா ஆலோசனை சங்கத்தார் இயேசுவின் மரணத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். ரோம அரசாங்கம் இயேசுவை சிலுவையில் அறைந்தது. ஆலோசனை சங்கத்தை சார்ந்த இரண்டு பேர் இயேசுவை அடக்கம் பண்ணினார்கள். யோவான் பத்தொன்பது முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பத்தி ரெண்டு. இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு அப்போஸ்தலர்கள் சாட்சிகளாக இருக்கிறார்கள். எனவே இவைகளெல்லாம் ஒரு மூலையில் ரகசியமாய் நடந்ததல்ல. ஆலோசனை சங்கத்தார், ரோம அரசாங்கம் அதில் ஈடுபட்டிருக்கிறது. அரசாங்கம் ஈடுபட்டு ஈடுபட்டிருக்கிறபடியால் இவைகளெல்லாம் வெளிப்படையானவைகள் என்று பவுல் சொன்னான். அகிரிப்பா பவுலை நோக்கி, நான் கிறிஸ்தவனாகிறதற்கு கொஞ்சம் குறைய என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய், அதாவது குறுகிய பிரசங்கத்தினால் என்னை கிறிஸ்தவனாக மாற்ற முயற்சிக்கிறாய் என்று சொன்னான். அதற்கு பவுல், நீர் மட்டுமல்ல, இந்த வசனத்தை கேட்ட யாவருக்கும் இந்த சங்கிலிகள் தவிர முழுவதும் என்னை போல் ஆக வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்றான். ராஜாவும் தேசாதிபதியும் பெர்னிக்கேயாலும் கூட்டத்தை விட்டு எழுந்து போகும்போது, இந்த பவுல் மரணத்திற்கோ அல்லது கட்டப்படுவதற்கோ ஏதுவான பாவம் குற்றம் ஒன்றும் செய்யவில்லை என்று பேசிக்கொண்டார்கள். ராஜா தேசாதிபதியை பார்த்து, இந்த பவுல் ராயனுக்கு அபயமிடாமல் அப அபயமிடாவிட்டால் இவனை விடுதலை பண்ணலாம் என்று கூறினான். அன்புக்குரியவர்களே, பொறுமையாக இந்த படிப்பில் என்னோடு இணைந்தமைக்காக உங்களுக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். தேவனுக்கு சித்தமானால் தொடர்ந்து நாம் இந்த படிப்பில் இணைந்திருப்போம்.